பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகால ரஜுலுன் மூமினும் மின் ஆலி ஃபிரௌன் யக்துமு ஈமானஹு. ஃபிரௌனுடைய குடும்பத்தார்களிலே தன்னுடைய ஈமானை மறைத்த மூமினான மனிதர் அவர் கூறினார், அத்தக்துலூன ரஜுலன் யகூல ரப்பி அல்லாஹ், அல்லாஹ்வை என்னுடைய இறைவன் என்று கூறியதற்காக ஒரு மனிதரை நீங்கள் கொன்று விடுவீர்களா? வகத் ஜாஅக்கும் பில் பையினாத்தி மின் ரப்பிக்கும், உங்களுடைய இறைவனிடத்திலே இருந்து தெளிவான அத்தாட்சிகளை உங்களிடத்திலே அவர் கொண்டு வந்திருக்கிறார். இதில் சில விளக்கங்கள் வியாழக்கிழமை அன்று உங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்டது. அதாவது அந்த மூமினான மனிதர் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னால், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய தப்பு தான் என்னப்பா, அல்லாஹ்வை என்னுடைய இறைவன் என்று சொன்னது ஒரு தப்பா? அதுக்காக அவரை நீங்கள் கொன்றுருவீங்களா? அவர்தான் ஆதாரங்களை உங்களுக்கு எடுத்து வைக்கிறாரே. வகத் ஜாஅக்கும் பில் பையினாத்தி மின் ரப்பிக்கும், ஆதாரங்களை உங்களுக்கு கொடுக்கிறாரே. ஒருவேளை அவர் பொய்யராக இருப்பாரே ஆனால் அவருடைய பொய்யினுடைய விபரீதம் அல்லாஹ் தாலா அவருக்கே அல்லாஹ் கொடுப்பான். இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் அவரை தண்டிப்பான். வைய புகாதிபன் ஃபாலைஹி கதிபு, அவர் பொய் உரைத்தால் அந்த பொய்யினுடைய ஆபத்து அவருக்கு தான். ஆனால் அதே நேரத்திலே அவர் உண்மையை சொல்லியிருந்தால் வையக்கு சாதிக்கை யுசிபுக்கும் பாதுல்லதி எய்துக்கும், அவர் உண்மையை சொல்லியிருந்தால் நீங்கள் அவரை கஷ்டப்படுத்தி அவரை துக்கப்படுத்துவீங்களே, உங்கள் மேலே அல்லாவினுடைய வேதனை வந்துவிடும் அல்லவா? அதை யோசிச்சிங்களா நீங்கள்? அவர் சொல்றது நடக்காதுன்னு என்ன உறுதி உங்களுக்கு? வையக்கு சாதிக்கை யுசிபுக்கும் பாதுல்லதி ஐதுக்கும், அவர் சொன்னது நடக்காதுன்னு என்ன உறுதி? யோசித்து பார்த்தால், அகுலன் அறிவால் யோசித்தால் அது சாத்தியமாகத்தான் தோன்றும். ஸோ அதனால் மூசாவை விட்டுவிடுங்கள், அவரை போட்டு நீங்கள் சீண்டிக் கொண்டு இருக்காதீர்கள். அவரை ஏற்றுக்கிறவங்க ஏற்றுக்கிறாங்க, நீங்கள் ஏன் போட்டு அவரை தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? அவருடைய தாவத்துடைய பணியை அவரை செய்ய விடுங்க. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஃபிரௌனிடத்திலேயும் ஃபிரௌனிகளிடத்திலேயும் இதைத்தான் சொன்னார்கள். அடே, நீங்கள் ஏற்றுக்கோங்க, ஏற்றுக்காம போங்க, அது உங்கள் விருப்பம். ஆனால் என்னைய தாவத்தை வேலையை செய்ய விடுங்க, நான் மக்களுக்கு தாவத்தை கொடுக்கணும், அதனால் என்னைய விடுங்க அப்படி சொன்னாங்க. அல்லாஹ் தாலா குரானிலே சொல்லுவதை போல, வலக்கது ஃபதன்னா கபலஹும் கௌம ஃபிரௌன் வஜாஹும் ரசூலுன் கரீம் அன் அத்து இலைய இபாதல்லாஹ் இன்னி ஆதீக்கும் பிசுல்தானின் முபீன் வ இன்னி உதுது பிரப்பி வ ரப்பிக்கும் அன் தர்ஜுமூன் வ இல்லம் தூமினூ லீ ஃபாத்தஸிலூன். அந்த ஆயத்து வரையிலும் அல்லாஹ் அதை தான் சொல்லி காட்டுகிறான். நாம் இதற்கு முன்னால் ஃபிரௌனுடைய சமுதாயத்தை நாம் சோதித்தோம், அவர்களிடத்திலே ரசூலை அனுப்பினோம். அந்த ரசூல் அவர்களிடத்திலே சொன்னார், அவனிடத்திலே ஃபிரௌனிடத்திலே சொன்னார், அல்லாஹ்வுடைய அடியார்களை என்னிடத்திலே நீ ஒப்படைத்து விடு. பனி இஸ்ராயல்களை எல்லாம் யூதர்களை எல்லாம் அவன் அடிமைப்படுத்தி வைத்திருந்தான். அன் அத்து இலைய இபாதல்லாஹ், அல்லாஹுக்கே பந்தோங்கு முஜே சோப்பு தோ, அல்லாஹ்வுடைய அடியார்களை எனக்கு நீ கொடுத்துரு, என்கிட்ட ஒப்படைச்சிரு, நான் உங்களிடத்தில் அல்லாஹ்வுடைய ரசூலாக வந்திருக்கிறேன், அல்லாஹ்வோட விரோதம் வேணாம் ஐயா, நான் உங்களிடத்திலே தெளிவான ஆதாரங்களையும் முஅஜிசாக்களையும் அற்புதங்களையும் நான் கொண்டு வந்திருக்கிறேன். நீங்கள் என்னை கல்லால் அடித்து கொல்லுவதை விட்டும் நான் அல்லாஹ் தாலா இடத்திலே பாதுகாவல் தேடுகிறேன். வைன்னி உஸ்து பி ரப்பி வ ரப்பிக்கும் அன் தர்ஜுமூன். நீங்கள் ஈமான் கொள்ளவில்லை அப்படின்னா போங்க, அது உங்கள் விருப்பம். வயில்லம் தூமினு லீ ஃபாத்தசிலூன், என்னை விட்டுடுங்க, இனிய விடுங்க, நான் போய் மக்கள்கிட்ட போய் தாவத் கொடுக்கணும், என்னைய விடுங்க. அவங்கவுங்க விருப்பம், ஈமான் ஏற்றுக்கிறது ஏற்றுக்காமல் போகிறது. யாரும் இஸ்லாத்திற்கு வந்தே ஆகணும் என்ற கட்டாயம் இல்லையே. லா இக்ராஹ ஃபித்தீன், அவனுக்கு அறிவு இருக்கு, யோசி. பல கடவுளா ஒரு கடவுளாங்கிறத யோசி, யோசித்து முடிவெடு. பல தெய்வங்கள் இருக்க முடியுமா? இது சாத்தியமா? இது பாசிபிளா? யோசி, யோசித்து அவன் அவன் முடிவெடுத்துக்கோ. ஆனால் அது அவன் விருப்பம், ஈமான் கொள்வது ஈமான் கொள்ளாமல். ஆனால் என்னைய உடியா நான் தாவத்துடைய வேலையை செய்ய. இல்லம் தூமினூலி ஃபாத்தசிலூன். கடைசி நபி ஆஹிரு ஜமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட தன்னுடைய சமுதாயத்திடத்திலே இதைத்தான் சொன்னார்கள். அல்லாவினுடைய அடியார்களை அல்லாவின் பக்கமாக நான் அழைப்பதற்கு என்னை விடுங்கள், எனக்கு கஷ்டம் கொடுப்பதை விட்டும் நீங்கி இருங்கள், என்னுடைய உறவுக்காரர்கள் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள், எனக்கு துக்கம் கொடுக்காதீர்கள். இதையெல்லாம் நபி அவர்கள் சொன்னார்கள். ஹுதைபியாவினுடைய உடன்படிக்கை அசல்ல அதுதான். ஹுதைபியா உடன்படிக்கை எதற்காக நடந்தது? இந்த சமாதான ஒப்பந்தம் அதுக்காக தான் நடந்தது.
அவன் அவன் ஈமானை ஏற்றுக்கிறது அவன் விருப்பம். ஆனால் இனிய மக்கள்கிட்ட போய் சொல்ல விடுங்க, அதுக்கு கூட எல்லாம் தடை விதித்து கொண்டு இருந்தாங்க. யார்கிட்டையும் போய் சொல்லக்கூடாது, யார்கிட்டையும் போய் பேசக்கூடாது அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. இது அவங்களுடைய உரிமை, நீங்கள் எப்படி அதை நீங்கள் பறிக்கலாம்? இதுதான் ஹுதைபியா உடன்படிக்கையினுடைய அசல் விஷயம். அல்லாஹ் தாலா அந்த உடன்படிக்கையை அல்லாஹ் வெற்றி என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஸோ அந்த மூமினான மனிதர், ஃபிரௌனுடைய குடும்பத்தார்களிலே இருந்த தன்னுடைய ஈமானை மறைத்த அந்த மூமினான மனிதர் அவர் கூறுகிறார், இன்னல்லாஹ லா யஹ்தி மன் ஹுவ முஸ்ரிஃபுன் கத்தாப். வரம்பை மீறக்கூடிய பொய் உரைக்கக்கூடிய யாரையும் அல்லாஹ் நேர்வழிப்படுத்த மாட்டான் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அதாவது வரம்பு மீறி பொய்யை சொல்லக்கூடியவன் நேரான பாதையை அடைய முடியாது. அவனோடு அல்லாஹ்வுடைய உதவி என்பது இருக்காது. அவனுடைய சொல் செயல் வெகு சீக்கிரத்திலே அவன் கெட்டவன் என்பதை வெளிப்படுத்திவிடும். ஆனால் அல்லாஹ்வுடைய நபி மூசாவை பாருங்கள், அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உண்மையாக இருக்கிறது, அவர் காட்டும் பாதை அது உண்மையாக இருக்கிறது, அவருடைய நாவிலிருந்து வரும் வார்த்தைகள் உண்மையை சொல்லுகிறது, அவர் செய்யும் காரியம் உறுதியை காட்டுகிறது. ஒருவேளை அவர் வரம்பை மீறி விடுவாரேயானால், அவர் பொய் உரைத்தவராக இருப்பாரேயானால், அவர் இவ்வளவு உறுதியாக இதில் இருக்க முடியாது. சத்தியத்திலே இருப்பவன் மட்டும்தான் உறுதியாக இருக்க முடியும். அசத்தியத்தில் இருக்கிறவனால் இவ்வளவு உறுதி, அவனால் இவ்வளோ உறுதியோடு அவனால் இருக்க முடியாது. பிறகு அந்த மூமினான மனிதர் தன்னுடைய சமுதாயத்துக்கு உபதேசம் செய்கிறார். அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், யா கௌமி லக்குமுல் முல்குல் யௌம் ஸாஹிரீன ஃபில் அர்த். அந்த ஆயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அந்த மூமினான மனிதர் தன்னுடைய சமுதாயத்துக்கு உபதேசம் செய்கின்றார். அல்லாஹ்வுடைய வேதனைகளை சொல்லி அவர்களை அச்சப்படுத்துகிறார். சகோதரர்களே, இன்றைக்கு அல்லாஹ் ஆட்சியை உங்க கையில் தான் கொடுத்திருக்கின்றான். யா கௌமி லக்குமுல் முல்குல் யௌம், இன்னைக்கு ஆட்சி உங்க கையில தான் இருக்கிறது. அல்லாஹ் உங்களுக்கு ரொம்ப கண்ணியத்தை கொடுத்திருக்கிறான். நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதான் எகிப்திய நாட்டிலே நடக்கிறது. ஸோ அதனால அல்லாஹ் கொடுத்த இந்த நியமத்துக்கு நீங்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ்வுடைய ரசூல்மார்களை, அல்லாஹ்வுடைய ரசூலை நீங்கள் உண்மைப்படுத்த வேண்டும். ஞாபகம் வையுங்கள், நீங்கள் நன்றி கெட்டத்தனமாக நடந்தால் ரசூலை நீங்கள் தீய பார்வையிலே பார்த்தால் கண்டிப்பாக இறைவனின் வேதனை உங்கள் மீது வந்துவிடும். இது அவர் சொல்றார், யா கௌமி லக்குமுல் முல்குல் யௌம் ஸாஹிரீன ஃபில் அர்த் ஃபமன் யன்சுருனா மின் பாஸில்லாஹி இன் ஜானா. அல்லாஹ்வுடைய வேதனை உங்களுக்கு வந்துவிட்டால் யாரடா உங்களை காப்பாற்றக்கூடியவர்? அல்லாஹ்வுடைய வேதனையை விட்டும் உங்களை தடுப்பவன் யார் இருக்க முடியும்? உங்களுடைய இந்த படை பட்டாளம், இந்த மாட மாளிகை, இந்த காசு பணம் சொத்து, இது எல்லாம் உங்களுக்கு உதவி செய்யும் என்று நீங்கள் நினைத்து கொண்டீர்களா அப்படின்னு சொல்லி இப்படி அந்த மூமினான மனிதர் அவர் மக்களுக்கு சொல்றார். அப்போ இந்த ஃபிரௌனு சத்திய பாதையிலே இருப்பவனாக இருந்தால் அவன் அறிவார்ந்த பதிலை சொல்லியிருக்க வேண்டும் இல்லையா? ஆனால் அவனால் சொல்ல முடியலை. அதனால் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொன்னால், தன்னுடைய சமுதாய மக்களை நம்ப வைக்கிறதுக்காக வேண்டி புருடா விடுறான். வேற என்ன சொல்கிறது, அதுதான் சொல்லணும், புருடா விடுறான். இன்னைக்கு உள்ள ஆட்சியாளர்கள் விடுற புருடா மாதிரி அவன் அன்னைக்கு ஒரு புருடா விட்டான். கால ஃபிரௌன், ஃபரவுன் கூறினான், மா உரீக்கும் இல்லா மா அரா வமா அஹ்தீக்கும் இல்லா சபீலர் ரஷாத். இது அவன் சொன்ன வார்த்தை. அவன் என்ன சொல்கிறான், இலே நான் உங்களுக்கு நல்லது தாய்யா நினைக்கிறேன், நான் உங்களை ஏமாற்ற மாட்டேன், நான் உங்களை ஏமாற்ற மாட்டேன், ஃபிரௌன் கேரண்டி அப்படி சொன்னான் அவன். ஃபிரௌன் கேரண்டி. இப்போ இவன் சொல்கிற மாதிரி அன்னைக்கு அவன் சொன்னான் ஃபிரௌன் கேரண்டி, நான் உங்களுக்கு நல்லது தான் நினைக்கின்றேன், நான் என்னுடைய சிந்தனையில் என்ன வச்சிருக்கிறேனோ அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படி சொல்லி அவன் சொன்னான். ஆனால் அதுவும் அபாண்டமான பொய், அதுவும் அபாண்டமான மோசடி, மக்களை ஏமாற்றுவதற்காக வேண்டி அவன் சொன்ன வார்த்தை தான் அது. ஃபிரௌனுக்கு தெரியாதா மூசா அலைஹிஸ்ஸலாம் உண்மையான ரசூல் என்று அவனுக்கு தெரியாதா? அந்த பயலுக்கு நல்லாவே தெரியும் மூசா அலைஹிஸ்ஸலாம் உண்மையான நபிதான் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இருந்தாலும் வரட்டு கௌரவம், தன்னுடைய தன்மானத்தை விட்டு கொடுக்க தயாரில்லை, தன்னுடைய இதை விட்டு கொடுக்க தயாரில்லை. மனம் ஏற்றுக்கொண்டாலும் அதை நாவு ஏற்றுக்கொள்ள மாட்டேங்குது. யஹி சலா லக்கது அலிம்தமா அன்சல ஹாவுலா இல்லா ரப்பு சமாவாதி வல் அர்த் பசாயர். அல்லாஹ் சொல்லுவதை போல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடத்தில் சொன்னார்கள், ஏ ஃபிரௌன், லக்கது அலிம்த, நீ அறிந்து இருக்கிறாய், மா அன்சல ஹாவுலா இல்லா ரப்பு, வானம் பூமியினுடைய இறைவன் தான் இதையெல்லாம் இறக்கி கொடுத்தான் என்பது உனக்கு நல்லாவே தெரியும், தெரியாம ஒன்றும் இல்லை. ஆனால் மனசு ஏற்றுக்கிட்டாலும் உன் வாய் சொல்ல மாட்டேங்குது. இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் பேசுவான், வஜஹது பிஹா, அந்த ஆயத்தில் அல்லாஹ் தாலா பேசுவான். உள்ளம் ஏற்றுக்கொண்டாலும் அநியாயமாக அதை மறுத்தான். அநியாயமாக வஜஹது பிஹா வஸ்தை கனத்துஹா, உள்ளம் ஏற்றுக்கொண்டது, இருந்தாலும் அவனுடைய நாவு அதை அநியாயமாக மறுத்தது. அவன் சொன்னான், இது தவறான இது, அவர் சொல்றது உண்மை இல்லை, இப்படி அவன் சொன்னான். ஆனால் அவனுடைய உள்ளத்துக்கு தெரியும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹக்கான விஷயத்திலே இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தெரியும். இருந்தாலும் அவன் தன்னுடைய நாவினால மக்களிடத்தில் அவன் சொன்னது, மா உரீக்கும் இல்லா மா அரா, நான் எதை நல்லதுன்னு பார்க்குறேனோ அதைத்தான் உங்களுக்கு நான் நல்லதாக நினைக்கிறேன். ஒமா அஹ்தீக்கும் இல்லா சபீலர் ரஷாத், நேரான பாதையை தான் உங்களுக்கு நான் வழிகாட்டுகின்றேன் என்பதாக அவன் சொன்னான். நான் உங்களை ஏமாத்தலப்பா அப்படி சொல்லி அவன் சொன்னான். தன்னுடைய குடிமக்களை அவன் மோசடி செய்தான் இந்த வார்த்தையின் காரணத்தினால. ஒரு ராஜா இந்த மாதிரி பேசுனா, ஒரு அரசன், பேரரசன், பேர் போன அரசன், அவன் இப்படி சொன்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க? அவன் சொல்கிறத நம்பத்தானே செய்வாங்க. அப்போ மக்கள் அவனுடைய பேச்சை ஏற்றுக்கிட்டாங்க. அவன் ஏமாத்தின அந்த ஏமாத்துல தானும் கெட்டு அடுத்தவனையும் கெடுத்து, இது ஃபிரௌன் செய்த காரியம், மகா மோசமான காரியம். மக்களை ஏமாற்றினான் பொய்யான விஷயத்தை சொல்லி. மக்களையாவது விட்டுருந்தான்னு சொன்னால் அவங்களாவது ஹக்கை புரிஞ்சிருப்பாங்க. ஆனால் இவனும் புரிஞ்சுக்காம அடுத்தவங்களையும் புரிஞ்சுக்க விடாம இந்த மாதிரி காரியத்தை அவன் செஞ்சான். அவன் வாயிலிருந்து சொன்ன வார்த்தையும் உண்மை இல்லை, அதுவும் மோசடி, பொய்யான வார்த்தை. அல்லாஹ் தாலா குரானிலே இன்னொரு இடத்துல சொல்லுவான், ஃபிரௌன் இருக்கிறானே தன்னுடைய சமுதாயத்தை அவன் உசுப்பேத்தி விட்டான், அவர்களுக்கு நேரான பாதையை அவன் காட்டவில்லை அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் தாலா பேசுவான். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், ஒரு தலைவன் தன்னுடைய தொண்டர்கள், தன்னுடைய மக்கள் அவர்களுக்கு மோசடி செய்வானேயானால், தலைவனை நம்பிதான மக்கள் இருக்கிறாங்க, தலைவன் என்ன சொன்னாலும் தலைவா அப்படின்ட்டு விழுந்துடுறாங்க. ஒரு தலைவன் தன்னுடைய தொண்டர்களை, தன்னுடைய பொதுமக்களை அவன் மோசடி செய்வானேயானால் அவன் மௌத்தா போனாலும் சொர்க்கத்தினுடைய நறுமணம் கூட அவன் நுகர முடியாது. 500 வருடங்களுக்கு அப்பால் இருக்கும் அந்த சொர்க்கத்தினுடைய நறுமணத்தை கூட அவனால் நுகர முடியாது. அப்புறம் எங்க அவன் சொர்க்கத்துக்கு போவான்? அதனால எந்த ஒரு தலைவனும் அடுத்தவனை ஏமாத்திக்கிட்டு இருக்கக்கூடாது. ஆனால் இன்னைக்கு பொழப்பே பார்த்தா ஏமாத்து பொழப்பு தான் எல்லாமே. எல்லாம் ஏமாத்து, ஃப்ராடு, ஃப்ராடுத்தனம், ஃப்ராடுத்தனம், எல்லாம் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் இன்னைக்கு நடக்கு. அல்லாஹ் தாலா என்னைக்கோ நடந்த விஷயங்களை வைத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இதையெல்லாம் அல்லாஹ் சொல்லிவிட்டான். வல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அல் முவஃபிகு லிஸ்ஸவாப். அடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வகால அல்லதி ஆமன யா கௌம் இன்னி யஹாஃபு அலைக்கும் மிஸ்ல யௌமில் அஹ்ஸாப். இதில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரிபூர்ணமான மூமின் அவருடைய உபதேசம் அதை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதில் பேசி காட்டுவான். இன்ஷா அல்லாஹ் இதை பற்றி நாளைக்கு பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக.